அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். இஃப்தியார் ஸ்பெஷலாக இஃப்தியாருக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரிங்க் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் இது. எல்லாருமே ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான், யார் வேணாலும் குடிக்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப ஈஸி, அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் தான். நோன்பு வைக்கும்போது இந்த மாதிரி ஒரு ட்ரிங்க் குடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரெஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு 15 பாதாம் 10 டேட்ஸை வந்து நான் வந்து ஒரு கப் பாலில் நான் வந்து ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். பால் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அந்த பாலில் ஊற வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே ஊறிடும். ஒரு கப் பால், 10 டேட்ஸு, 15 பாதாம், இதை வந்து ஒரு அரை மணி நேரமாக ஊறிட்டுருக்கு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ வாங்க அடுப்பக்கம் போகலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் 2 கப் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமாக 400 ml அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். மொதல் கப் சேர்த்துட்டோம். இப்போ ரெண்டாவது கப் சேர்க்குறோம். இந்த தண்ணியில் வந்து நல்லா கொதி வரட்டும். இப்போ கொதி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். பொடியான ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. இதை நம்ம சேர்த்துக்கலாம். இதை நம்ம வேக வைக்க போகிறோம். இது நல்லா வெந்து வரணும். இது வந்து நல்லா வெந்து வரணும். நீங்கள் குக்கரில் கூட வைக்கலாம். குக்கரில் வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இந்த மாதிரி வேக வைக்கும் போது தனித்தனியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பாத்திரத்தில் வேக வைக்கிறது. இது வேகட்டும். இப்போ கொஞ்சம் வெந்திருக்கான்னு பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. வெந்திருக்கான்னு செக் பண்ணலாம். ஓரளவுக்கு வெந்திருக்கு, முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கு. இன்னும் செக் பண்ணி பார்க்கலாம். வெந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் பதம் தான் வெந்திருக்கு. லைட்டாக ஒரு மாதிரி இருந்துச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்துச்சுன்னா கரெக்டாக வந்துடும். இன்னும் 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கரெக்டாக வெந்துருச்சு. நல்லா மசியுது. இப்போ நமக்கு முதல்ல நல்லா மசிஞ்சிச்சு. ஆனால் லைட்டாக பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் கொஞ்சமாக கெட்டியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால தான் இன்னும் 2 நிமிஷம் விட்டேன். இப்போ நமக்கு கரெக்டாக வெந்துருச்சு. போதும், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை வடிகட்டிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வடிகட்டில் போட்டு வச்சுருக்கேன். கீழே ஒரு பாத்திரமாக வச்சுருக்கேன். இப்போது சாதா தண்ணி வந்து இதில் சேர்த்து நம்ம வந்து அலசி எடுத்துக்கலாம். இதை 2-3 தான் நல்லா அலசிக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா டேட்ஸும் பாதாமும், அது இப்போ நல்லாவே ஊறி இருக்கு இல்லையா. இப்போ இதை வந்து ஒரு மிக்சருக்கு மாற்றிக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஒரு கப் பால், 10 டேட்ஸு, 15 பாதாம். இது ஒரு கப் அளவுக்கு நம்ம ஊற வச்சோம் இல்லையா, இன்னும் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்க்க போகிறோம். இந்த பால் பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்குது. பால் ஆடையெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எடுத்துக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பால் ஆடையெல்லாம் சேர்த்து நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது பாருங்கள், இது முதவே காய்ச்சி ஆற வச்சு நல்லா திக்காகி பால் ஆடையெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த ஆடையும் சேர்த்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நமக்கு ஜூஸ் ரெடியாக இருக்குது. இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்ற போகிறோம். நம்ம இதில் சர்க்கரை எதுவுமே நான் சேர்க்கல. டேட்ஸில் இருக்க இனிப்பே போதும் அப்படின்னா நான் சர்க்கரை எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. எனக்கு டேட்ஸோட இனிப்பே போதும் அப்படின்றதுனால நான் இந்த சர்க்கரையுமே சேர்க்கல. இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இப்போ நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் சப்ஜா விதை வந்து ஊற வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கண்டிப்பாக நோன்பு வைக்கும் போது நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது உடம்புக்கு நல்லாவே குளிர்ச்சி தரும். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான ஒரு ட்ரிங்க் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க், சர்க்கரை எதுவுமே சேர்க்காம ஒரு சூப்பரான ஒரு ட்ரிங்க். சில பாதாம் வந்து அரைப்பட்டுரும், சில பாதாம் வந்து அரைப்படாமல் இருக்கும். அதை சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் அந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேரும் பண்ணுங்கள் ப்ளீஸ். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.